Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 5.5ல ரோமன் லெட்டர் 1ல தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க நம்ம இணைகரம் வரைய போறோம். EARN என்கிற இணைகரம் வரையணும். ER is equal to 10 centimetre, AN is equal to 7 centimetre மற்றும் கோணம் EOA is equal to 110 degree. ER மற்றும் AN ஆகியவை O இல் வெட்டுகின்றன. ஓகேங்களா? இப்போ உதவி படம் வரையலாம். அதுக்கு நமக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. சின்னதா ஒரு இணைகரம் வரைஞ்சாலே போதும். அதே மாதிரி மேலேயும் ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இனி இந்த சைடு ஒரு கோடு, அதே மாதிரி இங்கேயும் மேல உதவி படம் அப்படின்னு எழுதிருங்க. இதோட நேம் என்ன கொடுத்துருக்காங்க? EARN. அப்ப இந்த புள்ளிய ஈன்னு எடுத்துக்கலாம். இந்த புள்ளி A, இந்த புள்ளி R, இந்த புள்ளி N. இனி பாருங்க, ER is equal to 10 centimetre. இது E, இது R, இது 10 சென்டிமீட்டர். முதல் அந்த ரெண்டு புள்ளியையும் இணைங்க. இதுதான் மூலை விட்டம். சின்னதா இந்த சைடு எழுதிக்கலாம், 10 சென்டிமீட்டர். அடுத்து AN is equal to 7 centimetre. இது A, இது N. இப்ப இது ரெண்டையும் இணைக்கலாமா? இது இன்னொரு மூலை விட்டம், இணைச்சிட்டேன். இங்க எழுதிக்கலாம் 7 சென்டிமீட்டர். அடுத்து கோணம் EOA is equal to 110 degree. அதுக்கு முன்னாடி இதை ரீட் பண்ணலாம். ER மற்றும் AN ஆகியவை O இல் வெட்டுகின்றன. அப்படின்னா என்னன்னா, ER இந்த கோடும் AN இந்த கோடும் வெட்டக்கூடிய புள்ளி ஓன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் இங்க வெட்டுது. இதுதான் என்னது? O. இனி பாருங்க, EOA is equal to 110 degree. EOA இல்ல சென்டர்ல என்னது இருக்கு? O தானே இருக்கு. அப்ப இதுதான் 110 டிகிரி. இப்ப தந்ததெல்லாம் எழுதியாச்சு. இனி உண்மை படம் வரையலாம். உண்மை படம் முதல்ல அடிப்பக்கம் வரைஞ்சுக்கணும். ஆனா இங்க அடிப்பக்கம் கொடுக்கல. அப்போ ரெண்டு மூலை விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அதுல ஏதாவது ஒன்னா ஃபர்ஸ்ட் வரைங்க. நான் 10 சென்டிமீட்டர் இந்த மூலை விட்டத்தை வரைஞ்சிக்க போறேன். அதுக்கு இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 0ல ஒரு புள்ளி வச்சுக்கணும். அப்புறம் 10 சென்டிமீட்டர்னால 10லயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரைங்க. இனி இந்த மூலை விட்டத்துக்கு மையம் வேணும், அதாவது ஓ புள்ளி வேணும். அப்போ மையம்னா என்னது? பாதி. 10ல பாதி என்னது? 5 தானே. அப்போ 5க்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, இப்போ ஓ புள்ளியும் கண்டுபிடிச்சிட்டோமா? இது ஓ. இனி நம்ம இந்த மூலை விட்டம் வரைஞ்சிருக்கோம். அப்ப ER அப்படி நேம் கொடுக்கணும். இந்த புள்ளி E, இந்த புள்ளி R. மொத்தம் நம்மளுக்கு 10 சென்டிமீட்டர். 10ல பாதி 5. அப்ப இதுல இருந்து இது வரைக்கும் 5 சென்டிமீட்டர். அதே மாதிரி இதுல இருந்து இது வரைக்கும் 5 சென்டிமீட்டர். இனி கோணம் 110 டிகிரி. இந்த மூலை விட்டம் வரைஞ்சிட்டோம். இதுக்கு கீழே தான் 110 டிகிரி வருது. ஓ புள்ளியில பாகைமானிய வைக்கணும். அதாவது பாகைமானிய இந்த மாதிரி தலைகீழ திருப்பி ஓ புள்ளியில வைங்க. ஓகே, வச்சுட்டேன்.
இப்போ எங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை பார்க்கணும்னா ஈல இருந்து ஆரம்பிக்கக்கூடியதான் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல EOA அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இ இருக்கிறதுனால இந்த சைடு தான் இ இருக்கு. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரி. சரிங்களா? நம்மளுக்கு கொஸ்டின்ல 110 டிகிரியை குறிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப 110 இங்க இருக்கு. இதுக்கு நேரா இங்க புள்ளி வச்சிருங்க. வச்சிட்டேன். இனி நம்ம இந்த ஓ புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைக்கணும். இந்த கோடை கொஞ்சம் பெருசா வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? அதான் இங்க ரொம்பவே முக்கியம். ஓகே, இந்த மாதிரி பெருசா வரைஞ்சுக்கோங்க. கீழே அம்புகுறி வரும். அடுத்து மேல அம்புகுறி, மேல ஒய் அப்படின்னு நேம் கொடுக்கலாம். கீழே இசட்டுன்னு நேம் கொடுக்கணும். இது நம்மளுக்கு 110 டிகிரி. இதெல்லாம் எழுதிருங்க உடனே. இனி அடுத்த மூலை விட்டத்தை பாருங்க. இது வந்து 7 சென்டிமீட்டர். அப்ப 7ல பாதி என்னது? 3.5. அப்ப மேல 3.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து இங்க ஒரு வில். அதே மாதிரி கீழே ஓயில இருந்து இங்க கீழே 3.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து இன்னொரு will. Okay, அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். பென்சிலோட முனை 3.5ல இருக்கணும். 3.5னா 3க்கும் 4க்கும் இடையில 10 கோடு இருக்கு பாத்தீங்களா? இதுல 5வது கோடு, அதுதான் 3.5. ஓகே, இப்ப கரெக்டா இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்னா காம்போஸோட முனைய கரெக்டா ஓ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இந்த கோடுல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. அதே மாதிரி கீழே கோடு இருக்கு பாத்தீங்களா? இந்த கோடுலேயும் வெட்டுற மாதிரி வில்லு. இந்த மாதிரி வில் வெட்டிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த கோட்டுல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுதா? இந்த புள்ளி தான் என். என்னன்னு எழுதிக்கலாம். அடுத்து இந்த கோடுல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் ஏ. எழுதிக்கலாம் ஏ. இப்போ என் புள்ளியையும் இ புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என் புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து கோடு வரைங்க. ஓகே, வரைஞ்சிட்டேன். இனி ஆர் புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். அடுத்து இ புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து கோடு வரைங்க. இப்ப நம்ம இணைகரம் வரைஞ்சிட்டோம். இனி இதுல எழுதிக்கலாம். ஓயில இருந்து என் வரைக்கும் 3.5 இங்க எழுதிக்கிறேன். 3.5 சென்டிமீட்டர். அதே மாதிரி ஓயில இருந்து ஏ, இதுவும் நம்மளுக்கு 3.5 சென்டிமீட்டர். பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா அடிப்பக்கமும் உயரமும் வேணும். சரிங்களா? EA இதை அடிப்பக்கமா எடுத்துக்கலாம். இது எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கரெக்டா எனக்கு 7 சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப எழுதிக்கலாம் 7 சென்டிமீட்டர். தனியா எடுத்து எழுதிக்கலாம். அடிப்பக்கம்னா பி, பியோட மதிப்பு 7 சென்டிமீட்டர். இனி உயரம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடிப்பக்கத்துல ஸ்கேல வச்சுக்கணும். சரிங்களா? இதை தான் அடிப்பக்கமா எடுத்துக்கிட்டோம். அப்ப இதுல ஸ்கேல வச்சுக்கோங்க. இனி மூலை மட்டம் இதை எடுத்துக்கோங்க. அதை ஸ்கேலுக்கு மேல வைக்கணும். ஓகேங்களா? இதை இனிமே நகர்த்தணும். எது வரைக்கும்னா என் புள்ளி வாரது வரைக்கும் நகர்த்தணும். நகர்த்தலாம்.
ஓகே, கரெக்டா என் புள்ளியில இருக்கு. இப்ப இதுல ஒரு கோடு வரைஞ்சுக்கணும் இந்த மாதிரி. இப்ப இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கரெக்டா எனக்கு 4.7 சென்டிமீட்டர் இருக்கு. இங்க எழுதிக்கிறேன் 4.7 சென்டிமீட்டர். இது நம்மளுக்கு செங்கோணமா இருக்கும். ஓகே, எழுதிக்கலாம். உயரம்னா ஹெச். ஹெச்சோட மதிப்பு என்ன கிடைக்குது? 4.7 சென்டிமீட்டர். ஃபார்முலா எழுதிக்கிறேன். இணைகரம், இதோட நேம் EARN இன் பரப்பளவு. ஃபார்முலா என்னது? B into H சதுர அலகு. ஓகே, பியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 7 சென்டிமீட்டர். அப்ப 7ன்னு எழுதிருங்க, பெருக்கல். ஹெச்சோட மதிப்பு 4.7 சென்டிமீட்டர். அப்ப 4.7. இங்க இதை ரெண்டையும் பெருக்கலாமா? 4.7ஐயும் 7ஐயும் பெருக்குங்க. 7 7 49. அப்போ 9 இங்க, பாக்கி 4 இங்க. 7 4 28. 28க்கு கூட 4 கூட்டினா 32. ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்ப நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி இங்க வரும். இப்ப ஆன்சர் என்ன கிடைக்குது? 32.9. இனி நம்மளுக்கு எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளும் சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கணும். பரப்பளவுனால இதோட அடுக்குல 2ன்னு எழுதிருங்க. ஓகே, இப்ப பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை ஃபர்ஸ்ட் ஒன், PX என்ற கோட்டு துண்டு வரைந்தேன். அதில் O என்ற புள்ளியை குறித்தேன். செகண்ட் ஒன், O வழியாக கோணம் EOA is equal to 110 degree என இருக்குமாறு NY என்ற கோடு வரைந்தேன். தேர்ட் ஒன், Oவை மையமாக கொண்டு PX இன் இருபுறங்களிலும் 5 சென்டிமீட்டர், YZ இன் மீது 3.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட விற்கள் வரைந்தேன். அவை OY ஐ A இலும் வெட்டுகின்றது. ஃபோர்த் ஒன், A ஐ மையமாக கொண்டு 10 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவில்லானது PX ஐ E இல் வெட்டுமாறு வரைந்து AE ஐ இணைத்தேன். ஃபிஃப்த் ஒன், EARN என்பது தேவையான இணைகரம் ஆகும். இவ்வளவு தான் தேர்ட் சப்டிவிஷன்.